நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் கீர் கிராஸில் ஒரு கன்று மாடுங்க. இந்த மாடு இன்னைக்கு காலையில் தான் மாடு கன்று இருக்குதுங்க. கிடாரி கன்று, அழகான கிடாரி கன்று தான் இருக்குது. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுங்க. கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இதனுடைய விற்பனை விலை எவ்வளோ, இதனோட கறவைத்திறன் எல்லாமே செக் பண்ணலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். gir Grass அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு வந்து இரண்டாம் மித்து மாடு, பல் வந்து கடைப்பல் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி காலையில் தான் மாடு கன்று இருக்குது. அழகான கிடாரி கன்று தான் இருக்குது. இதனுடைய கறவைத்திறனை பொறுத்தவரையிலும் ஒரு 12லேருந்து ஒரு 13 லிட்டரு கறவை எதிர்பார்க்கலாம். ரெண்டு வேளையும் சேர்த்து ஒரு 12லேருந்து ஒரு 13 லிட்டரு கறவை எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டி, சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஓவரால் தமிழ்நாடு பூரா டெலிவரி வசதி. தமிழ்நாட்டில் எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி வசதி பண்ணி கொடுத்தலாம். சின்னதாக ஒரு அட்வான்ஸ் மாதிரி கூட மாட்டை புக் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி ஓட்டுங்க. இல்லைன்னா கான்டாக்ட் பண்ணி போடிய டீட்டெயில் இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப் பண்ணிவிட சொன்னால் கூட நம்ம வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஃபுல் டீட்டெயில் கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி மாட்டுக்கு சுழி தப்பெல்லாம் எதுவும் கிடையாது. நெத்தி சுழி ஆகட்டும் முது சுழி ஆகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. அதே மாதிரி மடி கூச்சம் கிடையாது. நல்ல நரம்படி நல்ல மடி செட்டோடு இருக்கக்கூடிய மாடு தான். நல்ல ஃபேட் எதனா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. விற்பனை விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு 52 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க.